இவரை பத்தி சொல்லணும்னா நடிச்ச அந்த பெங்களூர் மாப்பிள அண்ணன் தம்பி கேரக்டர்லாம் ஹீரோ தான் அந்த ஒரு கனவோடைய காத்துட்டு இருக்க ஒரு அற்புதமான மனிதன் திரு ஆடிவேல் கேட்ட கூப்பிட்டு இந்த பிரதர் இந்த பெங்களூர் மாப்பிள்ள இந்த அண்ணன் தம்பி கேரக்டர்லான்னு அதெல்லாம் வேணாங்க நான் ஸ்ட்ரைட்டாக ஹீரோ தான் எவ்வளோ நாள் வேணாலும் வெயிட் பண்ணுறேன்ட்டாரு அதனால் இவருக்கு ஒரு பெரிய பணம் காத்திருக்கு சிறப்பாக ஒரு ஆக்டிங் பண்ண இருக்கிறாரு நல்லா கை தட்டி உற்சாகப்படுத்தலாம் அவருக்கு முன்னாடி போற்றி கௌரவிக்கப்படுகிறது இணைய இணையவழ்ச்சி ஒரு பாராட்டி செந்தில் அவர்கள் ரொம்ப பெருமையாக இருக்கிறது நான் வந்து கட்சி கொடி என்று பணம் எடுக்க போறேன் பூச்ச விரைவில் போட போகிறேன் ஆள் சாதாரணமாக இருந்தாலும் அரசியல் கதை அரசியல் கதை கட்சிப்படி வந்து ஒரு முதலமைச்சர் கதை அரசியல் கதை இந்த அரசியல் கதை ப படம் வந்து எம்ஜிஆர் படம் மாதிரியே இருக்கும் அதனால் யார் யார் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறவங்க உதவி பண்ணுறவங்க நம்ம படத்தில் நடிக்க வரவங்க நான் வந்து பூஜைக்கு கூப்பிட்றேன் உங்களை எல்லாத்தையும் அனைவரையும் கூப்பிட்றேன் நல்லா எல்லோரும் வந்துடுங்க உங்கள் விருப்பப்படுறவங்க நம்பர் எல்லாம் கொடுத்துடலாம் நம்ம படத்தில் கட்சி கொடிக்கு படத்தில் உங்களுக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு உண்டு ஆனால் இப்போ கச்சி கொடி பா படத்தோட பாட்டு டைட்டில் சாங் ஒன்று பாடி காட்டுறேன் உங்களுக்காக பிடிக்க இந்த படத்தில் யாரும் நடிக்க வரவங்க அப்படின்னு நீங்கள் வந்து நம்பர் கொடுத்தா போதும் அதாவது வந்து ஒரு சாதாரண மனுஷனுக்கு தான் மிகப்பெரிய சக்தி இருக்கும் இப்போ என்னை மேடையில் பார்த்தா ஒரு சாதாரண ஆள் பார்த்தா மிகப்பெரிய ஆளாக இருக்காங்க என்னை பார்த்தா சாதாரண ஆளாக மிகப்பெரிய சக்தி அதாவது வந்து கம்பன் கண்ணதாசன் மாதிரி மிகப்பெரிய சக்தி இங்கே இளைய கவிஞர்கள் நிறைய பேர் இருப்பாங்க யாரிடம் போய் கதையை சொல்லிவிடாதீங்க கதையை வந்து அடுத்து உங்க மனசில் ஏற்றிக்குவாங்க உங்கள் படம் வந்து ரீலீஸ் ஆகிடும் உங்கள் படம் ரீலீஸ் ஆகிடும் கதையை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இளைய கவிஞர் நிறைய பேர் இருப்பீங்க அவங்களுக்கு நான் கேட்டுக்கொள்ளுங்கிறேன் யார் கதை சொன்னாலும் கேட்டாலும் கதை சொல்லாதீங்க கதை சொன்னிங்க அவங்க மனசில் ஏற்றிக்குவாங்க அப்புறம் உங்களோட கதை திரையில் வரும் எப்படி வந்து தெரியாது ஏப்பா நீ என்னமோ சொன்னது எனக்குலாம் மண்டியில் ஏறல அப்படிம்பாங்க ஆனால் உங்க கதை அற்புதமான கதையாக இருந்தாலும் திரையில் வந்துடும் அது இவர் எடுக்க முட்டார் மூணு பேர் நாலு பேர் கை மாதிரி போயிடும் கேஸ் போடலாம் யார் மேலே கேஸ் போடுவேன் கேஸ் போடலாம் கேஸ் போட்டு உனக்கு பணம் வரும் அது எப்படினா மூணு கை நாலு கை மாறி அப்புறம் வந்து உனக்கு அது வரும் அதனால் ஏதோ ஒரு குறைஞ்சபட்ச தொகையாக தான் வரும் அதனால் யாருக்கிட்ட இளைய கவிஞர்கள் யாரு கதையை சொல்ல வேணாம் அதான் வந்து நல்ல மாதிரியே பேசி சில கல்லறுகளே இருக்காங்க நாட்டில் அதனால் வந்து ஏன் திருடி ஏன் கதை எடுக்கிறீங்க கஷ்டப்பட்டு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு கதை எழு எடுத்திருக்காங்க எழுதியிருக்காங்க எப்போ நான் சேர்ந்து பண்ணுறேன் ஏன் திருடுறீங்க ஒரு விவசாயம் விவசாயம் பண்ணுறான் விவசாயிக்கு தொகை போகணும்ல விவசாயம் வெள்ளா அடிச்சா நோக்காமல் திருடி விற்றுட்டு போனால் விவசாயி நான் முளைச்சிட்டு சும்மா இருப்பா அதனால் நான் சொல்லிக்கொள்றேன் யாராக இருந்தாலும் அவங்களோட கதைக்கு நானும் சேர்ந்து பண்ணுறேன் உனக்கு உதவி பண்ணுறேன் அதோட பங்கு போட்டுக்குங்க அவரை உழைத்தவருக்கும் ஊதியம் போட்டோம் கதை எழுதுறவங்களுக்கும் அவங்களுக்கு ஒரு சேர் பார்த்தீங்கன்னா போதும் எல்லாரும் நல்லபடியாக இருக்கலாம் அதனால் இது ஒரு கருத்தாக இருக்கட்டும் இலைக்கவன்களுக்காக நான் சொல்லிக்கிட்டேன் வர்த்த ஒரு ஏற்பாடுகள் இருக்கட்டும் அதனால் யாருமே ஏமாத்தாம நேர்மையா பண்ணுங்க நம்ம மிகப்பெரிய ஆகலாம் அதான் வந்து இன்னைக்கு சாதாரண ஆளு மிகப்பெரிய சாதனை அதனால கட்சி கொடி டைட்டில் சாங்கு இப்போ பாடம் போய்கிறேன் படம்பேரு கட்சி கொடி படம்பேரு கச்சி கொடி ஏத்திடவா கலகலக பேசிடவா தமிழ்நாட்டு சிங்கமடா தாயகத்தை காத்திடவா கச்சி கொடி ஏத்திடவா பேசிடவா தமிழ்நாட்டு சிங்கமடா தாயகத்தை காத்திடவா

அனைவருக்கும் வணக்கம் இவர் ஒரு கருத்து சொன்னார் இந்த மாதிரி ஒரு கதை சொன்னால் அவங்க வந்து எல்லாம் திருப்பி போடுவாங்க அப்படின்னு அதுக்கு முதல்ல நாம் என்ன செய்யணும்னா இவர் எடுக்கிற படத்துக்கு சி நம்பர் ஒன் சி நம்பர் டூ அப்படின்னு இன்ட்ரோல் வரைக்கும் இருபது சீனு இன்ட்ரோலுக்கு அப்புறம் சி நம்பர் ஒன் சி நம்பர் டூன்னு போட்டு ஒரு ஸ்கிரிப்டாக போட்டு ஆர்டர் பண்ணி கதையை கொடுத்தாருனா என்னுடைய சொந்த செலவில் அதை தெரியல நான் பதிவு பண்ணி கொடுத்தேன் அதை பதிவு பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுரூவா ஒரு பத்து ரூபாய்க்குள்ளே வரும் அது என்னுடைய சொந்த செலவில் இவருடைய கதையை நான் வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்றேன் அதுக்கப்புறம் இவர் உங்கள்கிட்ட நான் ஊரில் யாருக்குறேன்னு சொல்லலாம் ஏன்னா அந்த கதையை தட்டி ஒரு ஷீட் எடுக்க முடியாது அப்படி எடுத்தால் அவன் மேலே ஒரு கோடி ரூபா லட்சம் வாங்கி வருது அதனால் முடியும் என் பேர் சிவபெருமான் விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கிறேன் இந்த என்னுடைய கார்டு வச்சுக்கிட்டோம் எனக்கு நீங்கள் நடிப்புலாம் சான்ஸ் கொடுக்கணும் சார் நீங்கள் கதையை எடுங்க உங்கள் கதைக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யறீங்கன்னா எல்லாருக்கும் அந்த பயம் இருக்கும் நம்ம கதையை வந்து திருவா என்றாங்க ஏதோ பாக்கியிருப்பாரு போல தெரியுது ரொம்ப சந்தேகமா இருக்குது அதனால இவர் வந்து அந்த மாதிரி செஞ்சா அந்த உதவி நான் செய்யறேன் இவருக்கு நான் வந்து பெருசா லட்சக்கணக்காக படம் கொடுக்க போறது இல்லை என்னுடைய சார்பாக இவருடைய கதையை வந்து நான் வந்து பதிவு பண்ணி கொடுத்துறேன் அப்படி பதிவு பண்ணிட்டா தைரியமாக படத்தை யாருன்னு சொல்லலாம் அவங்க கதையை சொல்லலாம் அவர்கிட்ட கதையை சொல்லலாம் உங்களுக்கு டாக்டர் சீன் உங்களை இங்கிலீஷ் சீன்னு சொல்லலாம் இந்த சீன் அவங்க வேறையா எடுத்தா கண்டிப்பாக அவங்ககிட்ட நம்ம கேஸ் போட்டு வாங்கலாம் கேஸ் போடமே போக முடியாது அதுக்குண்டான இவருக்கு கிடைக்கும் இது நான் வந்து செந்தியோடைய அனுமதியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன் குறுக்கு புதுச்சுங்க ரொம்ப நன்றி நன்றி இவருக்கு ஒரு ப்ரொடியூசர் ரெடி ஆகிட்டாரு நல்லா கைத்தெட்டு வருஷம் பண்ணலாம் யாருக்கிட்ட கதை சொன்னார் வேறு தெரியல திருடி கேடி படம் வெளியில் வந்துடும் இந்த பாட்டு நிறைய பேர் வீடியோ எடுத்திருக்காங்க அடுத்தது தளபதிக்கு கேது போட்டுற போகிறாங்க பார்த்துங்க தேங்க்யூ தேங்க்யூ நல்ல ஒரு அற்புதமான கலைஞர் துணிச்சலோட வந்து பாடினாரு கைத்தட்டி உற்சாகப்படுத்தலாம் அடுத்ததாக ஜெய